அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காய்கறி முட்டைக்கோஸ். முட்டைக்கோஸ் ஆன்டிபயாட்டிக் மற்றும் ஆன்டிசெப்டிக்காகவும் பயன்படுகிறது. அனைத்து விசேஷங்களிலும் முட்டைக்கோஸ் பொரியல் தமிழகத்தில் இடம்பெறும் ஒரு சுவையான பொரியல் வகையாகும். இது இரத்தத்தில் உள்ள செல்களுக்கு பிராணவாயுவை அளிக்கிறது. முடிகள் நன்கு வளர கோஸ் பேஸ்ட்டு, எலுமிச்சப்பழசாறு, தயிர் கலந்து முடியில் தடவ அடர்த்தியாக வளரும். முகத்தில் தடவ முகப்பருக்கள் நீங்கி முகம் அழகு பெறும். தீக்காயங்கள், சிராய்ப்பு காயங்களுக்கு கோஸை அரைத்து பூச காயங்கள் விரைந்து ஆறும். மனதுக்கும் நினைப்புக்கும் சம்பந்தம் உள்ளதால் வயிறு பாதிக்கப்படுகிறது. அதனால் அல்சர் வருகிறது. இதை தடுக்க கோஸை மிக்சியில் போட்டு அரைத்து சாறு எடுத்து மோர் கலந்து தினமும் காலையில் சாப்பிட அல்சர் குணமாகிறது. தோலை மென்மையாக்கும், இதயத்தை பலப்படுத்தும். ஆண்களுக்கு புராஸ்டேட் சுரப்பி வீக்கம் கண்டு தொல்லை தருவோர் கோஸை துண்டுகளாக்கி வாணலியில் 2 ஸ்பூன் ஆலிவ் ஆயில் விட்டு காய்ந்தவுடன் கோஸை சிறிது தண்ணீர் சேர்த்தும் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்தும் வேகவிட்டு அரை வேக்காட்டில் எடுத்து சாப்பிட்டு வர புராஸ்டேட் சுரப்பி வீக்கம் சரியாகும். சிறுநீர் சொட்டு சொட்டாக வருதல் குறையும். வயது முதிர்வின் காரணமாக மறதியை சரி செய்யும். விழிபடல நோய்களுக்கு தடுப்பு மருந்தாகும். தைராய்டு சுரப்பி கோளாறுகளுக்கு நல்லது. கண்டமாலை பாதிப்பு உள்ளவர்கள் கோஸை சாப்பிடக்கூடாது. எனவே அனைவரும் கோஸு பயன்படுத்தி வாழ்வில் நலம் பெற கேட்டுக்கொள்கிறேன். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து, ஷேர் செய்து, லைக் கொடுத்து அனைவரும் ஆதரிக்க வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.